Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ சம்மர் டைம் ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஒரு வருஷத்துக்கு தேவையான வத்தல், ஊறுகாய் இது எல்லாத்தையும் நம்ம போட வேண்டிய நேரம். இப்போ நம்ம எப்படி கத்திரிக்காயில் வத்தல் செய்கிறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி நாங்கள் ஒரு வருஷத்துக்கு தேவையான கத்திரிக்காய் வத்தல் 4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்துருக்கோங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 போனியில் நம்ம தண்ணி விட்டு கத்திரிக்காவை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய பெரிய சைஸாகவே கத்திரிக்காய் போட்டுக்கோங்க. இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் அதில் சேர்த்தி நம்ம அலசி எடுத்துக்கலாம். மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்தி நம்ம வாஷ் பண்ணி எடுத்தோம்னாவே போதும். இப்போ வந்து உப்பு போட தேவையில்லை. இந்த கத்திரிக்காய் வத்தலை வச்சு நம்ம வத்தல் குழம்பு, சுண்டக்காய் வத்தல் குழம்பு எப்படி வைக்கிறோமோ அதே மாதிரி வத்தல் குழம்பு வைக்கலாம், சாம்பார் செய்யலாம், பொரிச்சு கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ 2 பாத்திரத்துலேயும் நம்ம மஞ்சள் தூள் போட்டு கத்திரிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். அப்போ தான் கரை இல்லாமல் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் அந்த மஞ்சள் தண்ணியிலேயே நம்ம ஊற வச்சிடலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு நாள் அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த சைஸ்க்கு போட்டுக்கோங்க. ரொம்பவும் பெருசாக இல்லை. ஒரு கத்திரிக்காவை 4ஆக கட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா சரியாக இருக்கும். இப்போ ஒரு பெரிய ட்ரே இல்லை பிளேட் இருந்தது அப்படின்னா தாம்பாளத்தில் நம்ம போட்டு காய வச்சுக்கலாம். நம்ம உடனே வேக வச்சு காய வச்சோம் அப்படின்னா அது வந்துட்டு ரொம்ப குழஞ்சு போயிடும், கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். அதனால் நம்ம ஒரு நாள் அளவுக்கு நம்ம காய வச்சுட்டு ஒரு நாள் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெயில காயுது. 2 பிளேட்டில் நம்ம காய வச்சுருக்கோம். காலையில் நேரமாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பதத்தில் இருக்கும். நல்லா கெட்டியாக இருக்கும். மொறு மொறுன்னு காஞ்சிருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக இப்படியே விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு ஒரு பெரிய பாத்திரம், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் போட்டு தண்ணி விட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் குறைவான அளவில் தான் ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கக்கூடாதுங்க. பாருங்கள் எப்படி நம்ம வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அகலமான பாத்திரமாக இருந்ததுனா தான் நம்மளால் நல்லா குலுக்கி விட முடியும். அதனால் நீங்கள் அகலமான பாத்திரமாக பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ திரும்பவும் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். முன்னாடி சேர்த்த மஞ்சத்தூள் தண்ணியோடவே போயிருக்கும். இப்போ சேர்த்துறது தான் வந்துட்டு காயோடு சேர்ந்தாப்புல இருக்கும். மஞ்சத்தூள் வந்துட்டு 1.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் வந்துட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரச்சாரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் 4 கிலோ கத்திரிக்காய்க்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். இப்போ நல்லா குலுக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்படி செய்கிறோமோ அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நல்லா குலுக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் வச்சிடலாங்க. பாருங்கள், மசாலாவோட நல்லா பெரட்டினாப்பில் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நாள் காய வச்சு நம்ம வேக வைக்கிறதுனால சீக்கிரம் கத்திரிக்காய் குழஞ்சும் போகாது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம கத்திரிக்காய் வச்சு சரியாக 20 நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம். ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் நம்ம எடுத்து இதே மாதிரியே குலுக்கி விடணும். அப்போ தான் அடியில் இருக்கிறது குழஞ்சி போகாமல் இருக்கும். அடியில் இருக்கிறது மேலே வந்துருச்சு அப்படின்னா ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். 4 தடவை நீங்கள் இதே மாதிரியே குலுக்கி விடுங்க. ஒவ்வொரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை. ஃபஸ்ட் டைம் குலுக்கி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்படியே தான் இருக்கும். ஜஸ்ட் ஆவி மட்டும்தான் வரும். நல்லா குலுக்கி விட்டுட்டு திரும்ப மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாம். அடுத்த ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், அடுத்த 5 நிமிஷம் வெந்தப்ப கொஞ்சம் வேகாமல் தான் இருக்குது. நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், இன்னும் வேகலை. திரும்ப அதே மாதிரியே குலுக்கி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம 4th time எடுக்கும்போது தான் பார்த்தா இந்த மாதிரி ஓரளவுக்கு வெந்த பதம் நமக்கு தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக இருந்தது அப்படின்னா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தண்ணியோடு எடுத்து போட வேணாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அதே பிளேட்டில் நம்ம இன்றைக்கி காய வைக்க போகிறோம். 2 அல்லது 3 பிளேட் வச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. இது ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆனாலும் இதில் எதுவுமே ஆகாது, கெட்டு போகாது, நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்பு காரம் போட்டிருக்கனால ஜஸ்ட்டு பொரித்து சாப்பிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு நாள் காஞ்சா இந்த அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும், ஆனால் நல்லா சுருங்கிடும். நம்ம எந்த சைஸ்க்கு போட்டோம் இப்போ பாருங்கள், சைஸ் ரொம்ப ஒரு சின்னதாக மாறிடுச்சு. இதை திரும்பவும் இன்னும் 2 நாள் காய வச்சு எடுக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். 3 நாளைக்கு நல்லா காஞ்ச வத்தல் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் வத்த குழம்பு, புளிக்குழம்பு வைக்கலாம், இல்லாட்டி சாம்பார்லேயே சேர்த்துக்கலாம். அதை விட நீங்கள் பொரித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு.